போச்சு. இப்ப நாங்க யார முழுசா நம்புறோம் தெரியுங்களா? உங்களை தான் நாங்க முழுசா நம்புறோம். எங்களுடைய வாழ்வுரிமை யார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் உங்களுடைய குழு கிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஆகவே அருள் கூர்ந்து எங்களுடைய ஆசிரியர்கள் அரசுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு விரோதமாக நீங்க சிபாரிசு பண்ண மாட்டீங்க, ரெக்கமெண்டேஷன் கொடுக்க மாட்டீங்க, அறிக்கை கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்கும் அனுதாபம் மனிதாபிமானம் உண்டு என்பதை நாங்கள் மனப்பூர்வமாக நினைக்கிறோம்.
சார்ஜர் இருக்கா சார்? சார்ஜர்.
ஆகவே அருள் கூர்ந்து எங்களுக்கு சாதகமாக பென்ஷனை, பழைய பென்ஷனை கொடுக்க வேண்டும் என்றுதான் உங்களுடைய அறிக்கை இருக்க வேண்டுமே தவிர மாறுபட்டு இருக்கக்கூடாது. இது பல லட்சம் ஆசிரியர் அரசுடைய ஏகோபித்த குரல் என்று அவர்கிட்ட சொன்னோம். இன்னொரு தடவை அந்த குழு உட்கார்ந்திருந்தவங்க அத்தனை பேரும் கிளாப்ஸ். இதுதான் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர்களுடைய குரல். வேற எந்த சங்கமும் இது போன்று இதுவரைக்கும் ஒலித்ததும் இல்லை, ஒலிக்கப் போவதும் இல்லை. ஆகவே இந்த மகத்தான இயக்கத்தை ஊட்டி வளர்க்க வேண்டிய பொறுப்பு, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, அதை மேலும் மேலும் வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய மாவட்ட தலைவர் சரவணகுமார் பேசுகின்றவர் சொன்னாரு, நாங்கள் ஆன்லைன்லேயே நாங்கள் மெம்பர்ஷிப்பை சேர்த்தோம். நல்ல திட்டம், ஒரே நாளில் முடிச்சிடலாம் மெம்பர்ஷிப்பை. எவ்வளவு 300 ரூபாய் தானங்க வருஷத்துக்கு. யாராவது நம்ம ஃப்ரெண்டை ஹோட்டலுக்கு இட்டும் போய் கொஞ்சம் டிஃபனும் காப்பியும் ஒரு 2 பேரும் சாப்பிட்டோம்னா 300 ரூபாய் அவுட்டு. அது வருஷத்துக்கு ஒரு சந்தா. நீங்கள் அந்த கொடுக்கக்கூடிய அந்த சந்தாவைத்திலிருந்து தான் வினோதமான அற்புதமான எல்லாரும் பாராட்டக்கூடிய வியக்கத்தக்க செயல்களை எல்லாம் இந்த பேர் இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வரவு செலவு கணக்கை வேறெந்த சங்கமும் நம்மை போன்று தெளிவாக அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டாக நம்ம டைப் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு தமிழ்நாட்டிலே யாரும் இல்லை. நம்முடைய இயக்கம் உண்டு. அதெல்லாம் விஜயசாரதி அவர்கள் 24ஆம் தேதி ஈரோட்டில் நடைபெற்ற அந்த பொதுக்குழுவிலே சமர்ப்பித்தார்கள். அத்தனை பேருடைய பாராட்டுகளையும் பெற்றார்கள். இந்த ஊதிய உயர்வை வாங்கி கொடுத்தது இன்னைக்கு பல பேர் பென்ஷன் இல்லை, ரிட்டையர் ஆகக்கூடியவர்கள் பல பேர் பென்ஷன் வாங்குறீங்க. கணிசமான பென்ஷன் வாங்குவதற்கு காரணம் அதுக்கும் நாம தாங்க காரணம். முதலமைச்சராக இன்னும் 2 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இருக்கின்ற பொழுது நாம் சட்டசபையில் ஒரு இது ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். ஒத்திவைப்பு தீர்மானம்னா அந்த சட்டசபையில் அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த அலுவல்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நாம சொல்லக்கூடிய பிரச்சனையை மட்டும் பேசி முடிவெடுக்கக்கூடியது தான் ஒத்திவைப்பு தீர்மானம். நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் எம்எல்ஏ தவிர அந்த கட்சி தலைவர் பாருங்க இல்லையா, எம்எல்ஏக்களுக்கு ஒவ்வொரு கட்சியிலையும் அவங்களையும் பார்த்து மெமோரண்டம் கொடுக்குறோம், சபாநாயகரை பார்த்து கொடுக்குறோம், கல்வி அமைச்சர் அப்போ பேராசிரியர் அன்பழகன் அவரெல்லாம் பார்த்து கொடுக்குறோம். பார்த்து என்ன கொடுத்தோம்னா, தமிழகத்திலேயே பட்டதாரி ஆசிரியர்கள் தமிழாசிரியருடைய சம்பளம் தான் அறுதி பாதாளத்தில் இருக்கிறது, ஆகவே அதை உயர்த்த வேண்டும். அப்போ இன்னைக்கு நடைபெறக்கூடிய சட்டசபையில் நடைபெறக்கூடிய எல்லா அலுவல்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த சம்பளம் ஏன் இவர்களுக்கு குறைந்தது, அதை உயர்த்துவதற்கு நீங்கள் விவாதிக்க வேண்டும் என்று தீர்மானம் கொடுத்தோம். அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப திருப்பூர்ல எம்எல்ஏவாக இருந்தவர் சிபிஐயில் இருக்கக்கூடிய சுப்பராயன், நம்ம ஃப்ரெண்டு, அவர் அதுக்கு துணை புரிந்தார். எல்லாம் சொல்லி அங்க நம்ம வந்து ஒத்துழைப்பு தீர்மானத்தை கொண்டு வரோம். சபாநாயகர் ஏற்றுக்கொள்கிறார், முதலமைச்சர் கல்வி அமைச்சர்லாம் இருக்கிறாங்க சபையில். எல்லா எம்எல்ஏக்களையும் பேச வச்சோம். பேசி அதனுடைய அடிப்படையில தான் ஆம் நாங்கள் உணர்கிறோம், பட்டதாரி ஆசிரியர் தமிழாசிரியர் சம்பளம் குறைவாகத்தான் இருக்கிறது, கண்டிப்பாக அதை நாங்கள் உயர்த்துவதற்கு வேண்டிய அத்தனை ஏற்பாடுகளையும் செய்கிறோம் என்ற அஷூரன்ஸ் கொடுத்ததனுடைய அடிப்படையில் தான் பட்டதாரி ஆசிரியர் தமிழாசிரியர்கள் அடி பாதாளத்தில் இந்தியாவிலேயே பிற மாநிலங்களை விட குறைவாக தாழ்ந்திருந்த அந்த சம்பளத்தை இந்தியாவிலேயே மேன்மை பெற வைத்தது நம்முடைய பேர் இயக்கம் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம். இந்த வரலாறு எந்த சங்கத்திற்கும் இல்லை. இந்த சங்கத்தை காப்பாற்றக்கூடிய, வளர்த்தெடுக்கக்கூடிய, உறுப்பினர்களை மேலும் மேலும் சேர்க்கக்கூடிய, உங்களுடைய நண்பர்கள் வேற மாவட்டத்தில் இருந்தாலும் அவர்களையும் உற்சாகப்படுத்தி இந்த அமைப்பிலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பணியினை நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல செப்டம்பர் மாதம் 27, 28 ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று நடத்துகிறோம். 27, 28 லீவு போட்ட அந்த லீவில் உங்களுக்கு பக்கமாக சேலத்தில் தான் நடத்துகிறோம். அந்த சேலம் நீங்கள் எப்படிங்க ஸ்பான்சர் எல்லாம் பண்ணி கொஞ்சம் செலவை குறைப்பதற்கு பயன்படுத்துங்களோ அதே போல் அங்கே அந்த பொறுப்பை அவங்கள்ட்ட கொடுத்துருக்குறோம். ஒரு மாவட்டத்திலிருந்து 7 பேரை செலக்ட் பண்ணி அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த 7 பேரில் கம்பல்சரியாக கண்டிப்பாக 2 மகளிர் இருக்க வேண்டும். பட்டதாரி ஆசிரியர்கள் 5+2 மகளிர் மட்டும் ஒரு கன்செஷன். கூடுதலாக யாராவது 2க்கு மேலே யாராவது வந்தாலும் அவர்களை அலோ பண்ணுவதற்கு நம்ம பலகை தங்க பலகை இடம் தரும். டெலிகேட் ஃபீ ஒரு 1000 ரூபாய், வேற எந்த செலவும் இருக்காது.
அவங்க 1000 ரூபாய் வரக்கூடியவர்கள். இப்போ STFI கூட்டம் கல்கட்டாவில் நடைபெற்றது. அங்கே நாங்கள்லாம் போயிருந்தோம். நாங்களும் 1000 ரூபாய் தான் கட்டணும் டெலிகேட் ஃபீ. மிகப்பெரிய இயக்கம் அது, இந்தியா பூராவும் பரவி இருக்கக்கூடிய இயக்கம். அங்கே டெலிகேட் ஃபீ 1000 ரூபாய் அவங்க போட்டாங்க. நாங்கள் மனமுவந்து கட்டணும். அந்த 1000 ரூபாய்க்கு உரிய அதுக்கு வேண்டியதெல்லாம் வந்துடும் நமக்கு. அவங்க கொடுக்கக்கூடியது பேக்கு அது இது எல்லாம் சேர்ந்து அந்த அடிப்படையில் 7 பேருக்கு நீங்கள் குறைவில்லாமல், அந்த 7 பேரும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நல்லா உடற்கட்டு அப்படி இப்படிலாம் இருக்கணும் அப்படி நாங்கள் எதிர்பார்க்கல. போராட்ட உணர்வை மங்க விடாமல் வளர்த்து கொள்வதற்கு யார் யார் தயாராக இருக்கிறார்களோ அவர்களால் இயக்கத்திற்கு என்ன மேலும் மேலும் அவர் இயக்கத்தை கட்டுவதற்கு பயன்படக்கூடியவர்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய 7 பேரை நீங்கள் தேடி உங்கள் மாவட்டத்தில் அதுக்கு பஞ்சமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். 70 பேரை 700 பேரை கொடுன்னா கூட நீங்கள் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு பூராவும் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அதில் கிட்டத்தட்ட ஒரு 100க்கு கிட்ட பெண் ஆசிரியர்கள் வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த பெண் ஆசிரியர் செஷனை மேலே இருந்து ஒரு நல்ல பெஸ்ட் ஆரேட்டரை கூப்பிடுறோம். அன்றைக்கி செஷன் முழுக்க முழுக்க அவங்க தான் நடத்துவாங்க. அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்களுடைய முழு ஆதரவை எல்லாம் தெரிவிக்க வேண்டும். அதே போல் இந்த கூட்டத்தில் ஈரோட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்களை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்களை நம்ம கேட்டுக்கிறோம். இன்னும் பல மாவட்டங்களிலிருந்து பொறுப்பாளர் வந்தாலும் கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் உங்கள் மாவட்டத்திற்கு இந்த செய்தியை கொண்டு சென்று நீங்களும் சர்க்குலர் வரும் என்று வரவரை காத்திராமல் இன்றே அந்த பணிகளை தொடங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய ஓய்வு பெற்ற அருமை சகோதரிகள் அருமை சகோதரர்கள் மனம் தளராமல் இருங்கள். நல்லது கிடைக்கும். பென்ஷனும் கிடைக்காதவர்களுக்கு அதுக்கு மாற்று ஏற்பாடு நம்முடைய பேர் இயக்கம் செய்யும். பென்ஷன் பெற்றவர்கள் அதுக்கும் ஒரு முட்டுக்கட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போடுறோம். இனி ஒவ்வொரு பே கமிஷன் வந்தாலும் பென்ஷன்தாரருக்கும் பே உயரும், பென்ஷன்தாருக்கும் சம்பளம் அந்த பென்ஷன் உயரும். எப்படிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு இப்போ ஒன்று கொண்டு வராங்க. அதெல்லாம் முறியடிப்போம். ஆகவே அதை நம்ம செய்து முடிப்போம். ஆகவே ஓய்வு பெற்றவர்கள் நல்ல ஆரோக்கியமாக இதே மனநிலையோடு தொய்வில்லாமல் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருங்கள். இயக்கம்தான் உங்களை காப்பாற்றும். இயக்கம் இந்த இயக்கம் இல்லை, உங்களுடைய உடல் நடமாட்டம் அந்த இயக்கத்தை சொல்கிறோம். துவண்டு படுத்துறாதீங்க, ஓய்வில் வீட்டையோ இருந்து முடங்கிடாதீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருங்க. சங்க கூட்டங்கள் இருந்தால் அதிலேயும் கலந்துங்க. உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஏதாவது இருந்தாலும் தாராளமாக மனம் வந்து செய்யுங்கள். இந்த இயக்கத்தை ஒரு மகத்தான இயக்கமாக கட்டி காப்போம். நாமெல்லாம் ஒரே குடும்பம். நமக்கு ஜாதி மதம் எந்த உணர்வும் நமக்கு கிடையாது. ஆசிரியர் இனம், உழைக்கக்கூடிய இனம், நாமெல்லாம் ஒரே இனம். அந்த உணர்வோடு என்று அதை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அப்பீலை உங்களுக்கு கொடுத்து இவ்வளவு நேரம் நான் பேசியதை செவிமடுத்த கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதற்கண் தங்களின் பாராட்டு.